ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வாங்குவதும் கொடுப்பதும். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன். அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஒரு தேவ மைந்தன் ஏர்னஸ்ட் மேன்சல் என்பவர் இவ்வாறு எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் ஜூலை மாதத்தில் அமெரிக்காவில் உள்ள கல்லூரி மாணவர் ஒருவர் முதல் முறையாக சாக்கடலை நீந்தி கடந்து சாதனை செய்தார். ஆனாலும் அது பற்றிய பதிவு எதுவும் இல்லை. அதற்கு ஒரு சில நாட்கள் கழித்து அந்த கடலில் நீந்தும் சிலாக்கியம் எனக்கு கிடைத்தது. உண்மையில் அது சிலாக்கியம் இல்லைதான். கடல் மட்டத்திற்கு நானூறு மீட்டருக்கு கீழே சாக்கடல் உள்ளது. அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் உப்புத்தன்மை உள்ளது. அதாவது பெரிய உப்புக்கடலை விட இரு மடங்கும், சமுத்திரத்தை விட ஐந்து மடங்கும் அங்கு உப்புத்தன்மை அதிகம். உப்பு அதிகமாக இருப்பதால் அதில் யாரும் மூழ்க முடியாது. நீச்சல் அடிப்பதற்கு நல்ல அனுபவமாக இருக்கும். பிறகு வேதாகம இடங்கள் சுற்றுலாவுக்கு சென்றிருந்த போது கலிலேயா கடலில் நீந்தும் சிலாக்கியம் கிடைத்தது. உண்மையிலேயே அது சிலாக்கியம்தான். எத்தகைய வித்தியாசம்! அன்று முழுவதும் பிரயாணம் செய்து பழங்கால இடங்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். உடல் வெப்பமாகவும் அழுக்காகவும் வேர்வையாகவும் இருந்ததால் அசௌகரியமாக உணர்ந்தோம். ஏதோ ஒரு காரணத்திற்காக வேறு ஓர் இடத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டியது ரத்தானதால் அந்த ஏரியின் குளிர்ந்த நீரில் நீந்தும் வாய்ப்பும் கிடைத்தது. சாக்கடல், கலிலேயா கடல் இரண்டுக்குமே யோர்தான் நதியிலிருந்துதான் தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஊழிய களத்தில் அஞ்சல் வழி மூலம் நான் ஒரு வேதாகம படிப்பை படித்து கொண்டிருந்த போது ஒரு புஸ்தகத்தில் இரு கடல்கள் என்னும் தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையில் அதற்கான காரணம் சொல்லப்பட்டிருந்தது. சாக்கடல் தண்ணீரை பெறுகிறதே தவிர வேறு எதையும் அது திரும்ப கொடுப்பதில்லை. அதனால்தான் அது உப்பாகவும் ஜீவராசிகள் இல்லாததாகவும் இருக்கின்றது. ஆனால் கலிலேயா கடலானது தான் கொடுப்பதற்காக மாத்திரமே பெறுவதால் அதில் முற்றிலும் ஜீவராசிகள் நிறைந்துள்ளன. இந்த உண்மை நம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பொருந்தும். தேவனுடைய நோக்கத்திற்காக கொடுப்பதில் நாம் எத்தகைய மனநிலையை கொண்டிருக்கிறோமோ அதை பொறுத்துத்தான் நம் ஆவிக்குரிய வாழ்வும் வளர்ச்சியும் அமைகின்றது. எல்லாம் தேவனிடமிருந்து வருகிறது என்பதையும் அவரிடம் திரும்ப நாம் கொடுக்கும் எதுவும் முதலில் அவருக்குரியதுதான் என்பதையும் தாவீதைப் போல உண்மையான ஒரு கிறிஸ்தவர் அறிந்திருப்பர். மனிதனின் சுயநல இருதயத்தை தவிர தனக்காக வாழ்வது வேறு எதுவும் இல்லை. காற்றை கிழித்து கொண்டு பறக்கும் எந்த பறவையும் நிலத்தில் நடமாடும் எந்த மிருகமும் மற்ற ஏதாவது உயிரினத்திற்கு பயன்படுகின்றன. காட்டு மரங்களின் ஓர் இலையும் அல்லது புல்லின் சாதாரண இதழும் தங்களுக்குரிய சேவையை செய்கின்றது. ஒவ்வொரு மரமும் புதரும் இலையும் வாழ்க்கைக்கான கூறுகளை கொட்டி கிடக்கின்றன. அது இல்லாமல் மனிதனோ மிருகங்களோ வாழ முடியாது. அதற்கு பதிலாக மரங்களும் புதர்களும் இலையும் பிழைத்திருக்க மிருகமும் மனிதனும் சேவையாற்றுகிறார்கள். பூமியின் அனைத்து நீரூற்றுகளுக்கும் ஆதாரமான சமுத்திரமும் கூட எல்லா இடங்களிலுமிருந்து நீரோடைகளின் தண்ணீரை வாங்குகிறது, கொடுப்பதற்கே வாங்குகின்றது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.